நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால தட்டான் வண்டிகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க.
ம்
சைஸ் வாரியா இருக்கு, சிறுசுல இருந்து பெருசு முட்டு. அதாவது இது போனி போடுறதுங்களா?
போனி போடுறது 5 ரூபா.
போனிலிருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு.
காற்று அடிக்க போகிற வரைக்கும் இருக்குது.
அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
ஆ சேலம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க. எங்கிருந்து வர்றீங்க?
ஆ சொல்லுங்க.
உங்க பேரு?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க பேரு?
சேலம் சாந்தப்பன்.
சாந்தப்பன். சேலம்ல எப்படி நீங்க ஃபேக்டரி வச்சு தயார் பண்றீங்களா?
சேலம் சவாப்பட்டியில். ஆ ஆள் வச்சு தயார்.
ஆள் வச்சு தயார் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
இப்போ வந்து தட்டான் வண்டி எல்லாம் நிறைய கொண்டாந்துருக்கீங்க.
20 வண்டி கொண்டு வந்தது.
20 உருப்படி, 20 வண்டி. அது போக குதிரைகள் இருக்குமா உங்கள்கிட்ட?
குதிரை 5 வர வச்சுக்கிறோம்.
5 குதிரை வச்சிருக்கீங்க. சேல்ஸுக்கு இன்னைக்கு வரும், ஏற்றிட்டு வர்றாங்க.
சேல்ஸுக்கு வருது. என்ன ஏற்றிட்டு வராங்க.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாங்களா ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு?
ஆ ஆ ம்
Welcome to Tamil Singam channel.
இந்த போனிக்கு போடுற சின்ன டைப் இருக்கிற தட்டா வண்டி காமிங்க.
ஆ 5 ரூபா.
5000.
ம்
இது எப்படிங்க ஃபுல்லாக இரும்பா இல்லை?
அல்ல இது எல்லாமே இரும்பு தான். இதில் பெரிய இது மரம் இரும்பு.
அது மட்டும்தான் மரம், கைப்பிடி மட்டும் மரம்.
ஆ ம்
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது 5 ரூபா ஆகுது.
5 ரூபா. 5 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்களா?
ஆமாம்.
அது போக அதெல்லாங்க 15.
அது 15 ரூபா. ம்
எல்லாமே சேக்கப்சர் செட்டோட நல்லா சொகுசாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
5 ரூபாயிலிருந்து எத்தனை ரூபா மட்டும் இருக்குண்ணா?
25 ரூபா வரைக்கும் இருக்குண்ணா. ஒரு 25 வரைக்கும்.
25 மட்டும் இருக்கு. அப்படியே பார்க்கலாங்களா?
பாருங்க, ஒவ்வொரு வண்டி வரும் இது.
ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு ரேட்டு.
ஆமாம், ஒரு ரேட்.
இது பூராமே மூங்கில் தப்பா போட்டது.
மூங்கில் தான், மூங்கில் தான்.
ஏன்னா மூங்கில் தான் பெஸ்ட்டு குதிரைகளுக்கெல்லாம்.
ஆமாம், பெஸ்ட்டு. ஆமாம், இரும்புலேயே அடிச்சு தருவோண்ணா.
இதுலேயே இரும்புல கேட்டால் அடிச்சு தருவீங்களா? சரி, அப்படியே அந்த இருக்கிற மாடல் பார்க்கலாம்.
வாங்க.
இதுலேயே சொகுசாக இருக்கிறது எதுங்க?
எல்லாம் இதே தான், இதுதான் போடுவாங்க. இங்கே இந்த மாடல் வந்து இதுதான் இதான் போடுவாங்க, இப்படி தான் போடுவாங்க மாடல்.
தட்டா வண்டினா இது மட்டும்தான். அது கொஞ்சம் பெரிய வீல் எல்லாம் போட்டு பண்ண மாதிரி இருக்குது,
அல்ல அதுமாரி அதான் ஒவ்வொன்றும் ஒரு மாடல்ண்ணா. அது பைக்கில் போட்டுக்கிறாங்க.
பைக் வீலு.
ம் அது ஒரு 12 ரூபா ஆகணும்.
அது என்ன ரேட் வருண்ணா? 12 ரூபாய் ஆகும்.
ஆமாம்.
பெரிய குதிரை வீல் போட்டிருக்கு
அதான் இதுதாண்ணா 20 ரூபா ஆகும்.
இந்த வண்டி தான்.
ம்
இது எத்தனை ரூபா ரேஞ்ச் வருதுங்க?
இது 20 ரூபா ரேஞ்ச் வரும்.
20 ரூபா ரேஞ்ச் வரும். இப்போ இன்னைக்கு தேர் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ
இது போக வேற தேர் முடிஞ்சு உங்களை கான்டாக்ட் பண்றதுனால வாங்கிக்கலாமா?
திருவண்ணாமலை, திருவண்ணாமலை செவ்வாப்பட்டை. ஆ செவ்வாப்பட்டை, செவ்வாப்பட்டை, சேலம் செவ்வாப்பட்டை இல்லை.
ஆ, சேலம் செவ்வாய்பேட்டை.
ஆமாம்.
உங்க பேரு?
சாந்தப்பன்.
சாந்தப்பன். ஃபோன் நம்பர் இது இருந்தால் சொல்லிருங்க.
ஃபோன் நம்பர் தான் வண்டியில் இருக்குண்ணா. அப்படியே எழுதிண்ணா அப்படியே.
அந்த வண்டியில் இருக்கிற நம்பர் தான்.
ஆ வண்டி அது அப்படியே. இப்போ இந்த வண்டி கட்டமாட்டு வண்டி இருக்குதுண்ணா.
ஓ, ரெட்டை மாட்டு வண்டி. அதுலயே தட்டா வண்டியிலேயே ரெட்டை மாட்டு வண்டி இருக்கா?
ஆ ஆ ஃபோன் நம்பர் அப்படியே எடுத்துங்க.
இது அவரோட ஃபோன் நம்பரு 97 91 86 77 74.
ம் ம்
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும்.
ஒரு ஒத்த மாடு போகிறது, ரெட்டை மாடு போகிற வண்டி வச்சுருக்கோம்.
இது ரெட்டை மாடு போடுற வண்டி.
ஆ ரெட்டை மாடு போகிறது
இது என்ன ரேட்னா வரும்?
இது ஒரு 12 ரூபா வரும்ண்ணா.
12 ரூபா வரும்.
ஆ அது ஒத்த மாடு போடுறது இருக்குது.
ஒத்த மாடு போடுற மாதிரி வச்சிருக்கீங்க.
ம் மாட்டுக்கு.
இதெல்லாம் மாட்டுக்கா? மாட்டுல இந்த குட்டை ரகம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ அதுக்கும் போடல பாரு, அங்கே இருக்குது பாரு. இந்த வண்டி இல்லை, அந்தாண்டி இருக்குது.
இது ஒண்ணு. அப்புறம் அங்க அது போக என்ன டிசைன் டிசைனா வச்சிருப்பீங்களாட்டு
ஆ ஆ இருக்குது இருக்குது இருக்குது. நல்லா இடம் இல்லாத தள்ளி தள்ளி நிறுத்தி வச்சுருக்குறோம்.
தள்ளி தள்ளி நிறுத்தி வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இது எல்லாமே அவரு தான்.
ஆ எல்லாம் எம்பளத்தாண்ணா.
ஓ, இந்த மாடல்.
ஒவ்வொன்றும் மாடலு.
ஆ, மாடலாம் தலை வரைக்கும் அதனால எடுத்துக்கலாம்.
தேவைப்படுறவங்க எந்த மாடல் வேணுமோ அங்கே வந்து பார்த்து சொன்னால் வாங்கிக்கலாம்.
சேலை வந்து எடுத்துக்கலாம்.
சரி ஓகே, வேலை அனுசரிச்சு தருவீங்களா?
அஞ்சலி தானே வேணும், என்ன பண்ணலாம்?
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தேர் திருவிழாவில் தட்டான் வண்டிகள் வந்து விற்பனை கொண்டாந்துருக்காங்க. ஏற்கனவே அண்ணன் வந்து போன வருஷம் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த வருஷம் அப்படியே ஒரு வியூ பார்த்துடலாம். இந்த வருஷம் விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இந்த தட்டான் வண்டி அது போக பார்த்தீங்கன்னா லாடம், இதுக்கு பேர் என்னன்னா கழுத்து கட்டை.
கழுத்து கட்டு, கழுத்து கட்டு.
அதாவது கண்ணுக்குட்டிக்கு முகம் வச்சு பழக்கிறதுக்கு கழுத்து கட்டை அதெல்லாமே இருக்கு.
கண்ணு
அது போக இந்த ரப்பர் எல்லாம்னா குதிரை வண்டி சைடுக்கு, அது போக மூங்கில் தப்ப முதல் கொண்டு எல்லாமே வச்சிருக்காங்க.
வண்டி குதிரை வண்டி சைடு டயரு.
அண்ணன் கிட்ட தான் இருக்கு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அப்படியே ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம், நான் இங்கேருந்து வந்துருக்கோங்கண்ணா.
சரிங்க.
அந்த தேர் திருவிழாவுக்கு நம்ம இந்த மாதிரி வருஷம் வருஷம் வண்டி கொண்டு வருவோங்கண்ணா. அது நம்மளோட பார்த்தா எல்லா வண்டியுமே கொண்டு வருவோம்ண்ணா.
ஆ
சைக்கிள் தட்டா, குதிரை வண்டி, மாட்டு வண்டி, பாரம்பரிய வண்டி, எல்லா வண்டியுமே கொண்டு வந்துருவோம்.
ம் எல்லா வண்டியுமே இருக்கும்.
எல்லா வண்டியுமே இருக்குங்கண்ணா.
சரிண்ணா, இன்னும் இந்த வருஷத்துல வந்து விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் வரணும்னா இன்னும் ரெண்டு நாள் இன்னும் வண்டி வர வேண்டியதெல்லாம் இருக்குங்கண்ணா. அது ஆனால் தேர் திருவிழா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்குது.
சரி சரிங்க,
போன வருஷம் இந்த வருஷம் நல்லா சிறப்பாக இருக்குங்க.
சிறப்பா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா. இப்போ தட்டான் வண்டி வந்து என்ன ரேட்டு போகுதுங்க? இந்த சைக்கிள் தட்டான்
ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு சைக்கிள் தட்டா பார்த்தீங்கன்னா நீங்கள் 30 ரூபா வருதுங்கண்ணா. அது 30 ரூபா ரேஞ்சு.
30 ரூபா ரேஞ்ச் வருது. எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நம்ம கிட்ட எடுத்தோம்னா எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். எல்லாமே புதுசு, A to Z எல்லாமே மேனுஃபேக்சரிங் எல்லாம் புதுசு தான்.
சரி சரிங்க, எல்லாம் புதுசாக தான் போடுவீங்க.
இது புதுசு தான் போடுவாங்க. அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து காட்டுவடி போடுறது, பெரிய குதிரை காட்டுவடிக்கு.
சரிங்க. இதுனா இது பெரிய குதிரை காட்டுவாடி மார்வாடிக்கு போடுற மாதிரி
ஆமாம், அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா 60 ரூபா அந்த ரேட்டில் வந்து வந்துடும்.
50 ரூபா 60 ரூபா ரேஞ்ச் வந்துடும்.
60 ரூபா வந்துடும்.
மரமெல்லாம் எப்படின்னா நார்மல் மரமா இல்லை
இல்லை இது பார்த்தீங்கன்னா கருவேலு, தேக்கு, சால் மரம் எல்லாம் கலந்து நம்ம போட்டு போடுவோம்.
அந்த மாதிரி? சரி சரிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மரம் வேணுங்கிறதும் மாற்றி போட்டுக்கலாம்.
பாட்டி ஆர்டர் கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம A to Z நம்ம என்ன கேட்கணும் கேட்டு நம்ம போட்டு போட்டு கொடுத்துடலாம். அது இது பார்த்தீங்கன்னா நம்ம பழக்கிறதுக்கு என்ன நாலாள் தட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரிங்க. இதுனா?
இது இது 50,000 ரூபா வந்துடும் ஒரு வண்டி.
சரிங்க, ஒரு வண்டி 50 ரூபா வந்துடும்.
இது 50 ரூபா வந்துருங்க.
அது போக அங்கே கொஞ்சம் சொகுசாக இருக்கு பாருங்க, அதெல்லாம் என்ன ரேட் வருங்க? அந்த தட்டாங்க 60 ரூபா வந்துடும்.
அது 60 ரூபா வந்துடும். அது 60 ரூபா வந்துடும்.
அது போக லாடமெல்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்க?
இது பார்த்தீங்கன்னா இந்த பழைய லாடம் வந்து நம்ம வீட்டுக்கு திருஷ்டி கை வைக்கிறது இதுங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு லாடம் வந்து 200 ரூபா, 100 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா இப்படி எல்லாம் வரும்.
அந்த ரேஞ்சுக்கு இருக்கு.
அந்த ரேஞ்சுக்கு சைஸ் பொறுத்து வரல.
சைஸை பொறுத்து அது ரேட்டு மாறும்.
ஃப்ரண்ட் கால் பேக் கால்னு சொல்லி இது அதே இது வரும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு வச்சிருவோம்.
இதுனா அந்த கழுத்து கட்டையெல்லாம்?
கழுத்து கடை பார்த்தீங்கன்னா 400 300 இந்த ரேட்டு வந்துடும்.
ஓ இது எதுங்க டயர் வண்டிக்கு
இது நம்ம குதிரை வண்டி சைடு வீல் வருது இல்லைங்களா, வீலுக்கு வர எக்ஸ்ட்ரா டயர் இது நம்ம எமர்ஜென்சி வச்சு தான் யூஸ் பண்ணிக்கலாம்.
வீலுக்கு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறது.
இது அது
சரி சரிங்க. இதெல்லாம் எப்படி நீங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
நம்ம கொண்டு வந்தாலும் ஃபிட் பண்ணாலும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். இது சப்போஸ் அவங்க மாட்டுறதுனாலும் மாட்டிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ஆ அது போக குதிரை செட்டு கவர் இருக்க மாட்டிருக்குங்க.
இருக்கு நம்ம குதிரை ஜாமானமும் இருக்குது. அதையும் கொடுத்தா பார்த்தீங்கன்னா செட்டு பார்த்தீங்கன்னா 5,000 20,000 ஒரு ஒரு ஒரிஜினல் லெதர் லெதர் லெதர்
அது எப்படி ஒரிஜினல் லெதருங்களா இல்லை? ஏன்னா இப்போ ரெக்ஸினுக்கும் லெதருக்கு என்னென்ன வித்தியாசம்?
ரெக்ஷன் உங்களுக்கு வந்து குவாலிட்டி வராது. இது லெதர் தான் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ
நல்லா லோடு நல்லா தாங்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் லைஃப் வரும் உங்களுக்கு.
தோல், அதாவது மாட்டு தோலுங்களா?
மாட்டுத்தோல் மாட்டுத்தோல் மாட்டுத்தோல்
சரி சரிங்க. அது செட்டு 5 ரூபா லெதரு.
20 ரூபா 5 ரூபா 25 ரூபா வரலுமே இருக்குது.
அது குதிரை சைஸை பொறுத்து மாறுபடுமா?
குதிரை சைஸ் பொறுத்தது. பெரிய குதிரைகளாக எடுத்தா 50 ரூபா வரலுமே வருது உங்களுக்கு. அதெல்லாம் காட்டு வடிக்கெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா.
சரி சரிங்க. ஆ சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கவுரு வண்டிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் செஞ்சு தருவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம சேலம் மாவட்டம் நம்ம நம்பர் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதாவது எடுத்துக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
9750 35 61 05ங்க.
05. பேர்னா?
பேர் குமாருங்க.
குமார்.
பவானியார் குருணிப்பட்ட சேலங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, நல்லது.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.